ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும். 10ஆம் பாட்டு. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். கிருஷ்ணானுபவத்துக்காக நோன்பு நோற்று சுகத்தை இடைவிடாமல் அனுபவிக்கின்ற இறைவியானவளே, வாசக்கதவை திறவாதவர்கள் வாயினால் ஒரு வார்த்தை ஏனும் சொல்ல மாட்டார்களா? முன்பொரு காலத்திலே யமன் வாயில் விழுந்த கும்பகர்ணனும் உனக்கு உறங்குகிற விஷயத்தில் தோற்றுப்போய் தனது பெரிய உறக்கத்தையும் உன்னிடமே ஒப்புவித்து விட்டு போய்விட்டானோ? மணம் வீசுகின்ற திருத்துழாயினால் அணியப்பட்ட கிரீடத்தையுடைய ஸ்ரீமன் நாராயணனின் அடியார்களாகிய நாம் அனைவரும் புகழ்ந்து துதிக்கும் வண்ணம் நம் அனைவருக்கும் தொண்டு புரிவதாகிய பேற்றினை தந்தருளுகின்ற தர்மவான் ஆகையினால் மிகுந்த சோம்பலுடையவளே, மாலைக்கு மத்தியில் வைக்கின்ற நடுநாயக மணி போன்றவளே, தடுமாற்றம் இல்லாமல் வந்து கதவை திறவாய். ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे दशम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.